நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கன்னிவாடி அருகே முன் விரோதம் காரணமாக துப்புரவு பணியாளர் தலையில் கல்லை போட்டு கொலை. திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி அருகே பண்ணைப்பட்டி பகுதியைச் சேர்ந்த முருகவேல், 50 வயது. இவர் துப்புரவு பணியாளர் ஆவார். இந்நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த ரங்கன் மகன் சசிகுமார், வயது 35 என்பவர் முன் விரோதம் காரணமாக முருகவேல் மீது கல்லை போட்டு தாக்கினார். இதில் முருகவேல் ரத்த வெள்ளத்தில் விழுந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த கன்னிவாடி காவல் நிலைய ஆய்வாளர் சிவகுமார் தலைமையிலான போலீசார் முருகவேலை மீட்டு சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உடலை அனுப்பி வைத்தனர். மேற்படி சம்பவம் குறித்து கன்னிவாடி காவல் நிலைய ஆய்வாளர் சிவகுமார் தலைமையிலான போலீசார் சசிகுமாரை கைது செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் முன் விரோதம் காரணமாக கொலை செய்ததாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் இது குறித்து கன்னிவாடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். News21 செய்திகளுக்காக திண்டுக்கல் ஆத்தூர் செய்தியாளர் BS Fakruddin.